ஜனாதிபதி வந்து கச்சேரிக்குள்ளே போயிட்டார். ஆர்ப்பாட்டம் நடக்க போது பட்ட வேலையில்லா பட்டதாரிகள் இப்போ வந்து அவைகள் எல்லாருமே ஒன்று கூடிட்டினா ஜனாதிபதி யாழ்ப்பாண வருகையை தொடர்ந்து வேலையில்லா பட்டதாரிகள் இன்றைக்கு கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் செய்யணும். அதைத்தான் நீங்கள் இந்த காணொலியில் பார்க்குறீங்க.
தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு
අවසර දුන්නේ මෙන්න මේ ෂෙඩ් එකෙන් එහා ඉඳන් කරන්න කියලා. මෙහෙ කරොත් උසාවි නියෝගය කඩ කරා වෙනවා. එහෙම වුණොත් නීතිය ක්‍රියාත්මක කරන්න වෙනවා.
உங்களுக்கு என்ன சொல்கிறேன்டா, நீதிமன்றம் உங்களுக்கு கட்டளை வழங்கினது அது செட்டுக்கு அங்கால இருந்து செய்ய சொல்லி, இதிலிருந்து செய்திகள் என்று சொன்னால் நீதிமன்றப்படி சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டி வரும்னு சொல்கிறேன்.
හරිනේ? ඔන්න අපි කිව්වා ඈ. නීතිය කිව්වා. ආ ඒක කරන්න. මේ තියෙන අර අත අපි රෝඩ් බ්ලොක් දාලා තියෙන්නේ. රෝඩ් බ්ලොක් එකෙන් එහාට. එහෙමයි උසාවියෙන් කිව්වේ. මම නෙමෙයි. කෝට්. එහෙම කරන්න.
நான் அது நான் காய்ச்சி பேசி
ඔව් නැත්තම් ඔයගොල්ලෝ මං ගෙනියලා දානවා උසාවියට. ඒකයි.
அல்லாட்டிக்கு சட்ட ரீதியாக நடவடிக்கை
මහේස්ත්‍රාත් මහේස්ත්‍රාත්තුමා දුන්න නියෝග ක්‍රියාත්මක. ඔයාට කිව්වනේ පැහැදිලිවම ඇහුවනේ.
நீதிபதியின் ஓடுறதை தான் உங்களுக்கு சொல்லிடு.
ආ ටක් ගාලා අතනින් එහාට යන්න අර ක්‍රොස් රෝඩ් එකෙන් එහාට ගිහලා ඕන තරම් වෙලා ඉන්න නෝ ප්‍රොබ්ලම්. යන්න. හරි.
ஜனாதிபதியின் வருகைக்கு பின்னர் உயர் அதிகாரிகள், இராணுவ தளபதிகள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த காட்சியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.